இருந்து வந்திருக்கின்ற பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் கொம்புக்காரனேந்தல் கிராமத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைய தினம் கொம்புக்காரனேந்தல் கிராம காவல் தெய்வம் ஜெய கன்னிமார் கன்னடியான் ஆடி முளைப்பாரி திருநாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்கள் பல பங்காளிகளால் பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு இன்றைய தினம் நேற்று கிராமத்தின் சார்பில் முளைப்பாரி ஊர்வலமும் திருவள்ளிபுத்தூர் புயல் கிராமிய கலை குழுவினரின் கிராமிய கலை நிகழ்ச்சியும் இன்றைய தினம் முத்தாய்ப்பாக சத்திய ஹரிச்சந்திரா என்ற சிறப்பு மிகுந்த நாடகமும் நடைபெற இருக்கின்றது. இந்த நாடகத்தில் நல்ல நடிகர்களை கொண்டு சிறப்பாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஹரிச்சந்திர மயான ஹரிச்சந்திர புராணம் என்பது ஹரிச்சந்திர மயான காண்டம் என்று மாறி இன்று சத்திய ஹரிச்சந்திரா என்ற என்று அழைக்கப்படுகிறது. கொம்புக்காரனேந்தல் கிராமத்தை பொறுத்த அளவில் கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஆண்டுகளாக இந்த ஹரிச்சந்திர நாடகம் முளைப்பாரி திருநாளை முன்னிட்டு நடைபெறுவது வழக்கம். அன்றைய தினமெல்லாம் மூன்று நாட்கள் இந்த ஹரிச்சந்திர நாடகம் நடைபெறும். வேட்டை காண்டம், பிரிவு காண்டம், மயான காண்டம் என்ற மூன்று நிலைகளில் இந்த நாடகம் நடைபெறுவது உண்டு. நமது ஊரிலேயே என்னுடைய மாமன்மார்கள் ஹரிச்சந்திரனாகவும் சந்திரமதியாகவும் பபுன் வீரபாகு வேடங்களிலும் விஸ்வாமித்திரர் நட்சத்திரையர் போன்ற வேடங்களிலும் ஹார்மோனியம் ஹார்மோனியம் வாசிப்பதிலும் மிருதங்கம் வாசிப்பதிலும் சிறந்த நாடக கலைஞர்களாக இருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் இந்த நாடகப்பொட்டல் நாடகப்பொட்டல் என்றுதான் அப்பொழுதெல்லாம் அழைக்கப்படும். அப்படி அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும்போது நடிகர்கள் இங்கே வந்து மூன்று நாட்களும் தங்கியிருப்பார்கள். இரவு முழுவதும் நாடகம் நடத்திவிட்டு காலையில் ரசக்கஞ்சி சாப்பிட்டு விட்டு படுக்கிறவங்க சாயந்தரம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு திருப்பி ஏதாவது சாப்பிட்டு அப்புறம் வந்து நாடகம் நடத்துவாங்க. அப்பொழுதெல்லாம் இந்த நாடக பொட்டல் நிரம்பி வழியும்.
மிளகனூரில் ஒரு ஐயர் தெருவே இருந்துச்சு. ஐயங்கார் தெருவே, பிராமணர் தெருவே, அவர்கள் வாழ்கின்ற தெருவே இருந்தது. அங்கிருந்தெல்லாம் அந்த பிராமண பெண்கள், பிராமணர்கள், ஐயர்கள் அவர்களெல்லாம் இந்த இங்கே வருவாங்க. இந்த தெற்கு பக்கத்தில் பூரா அவங்க தான் இருப்பாங்க. அப்போ நட்சத்திர ஐயர் ஹரிச்சந்திரனையும் சந்திரமதியையும் கொடுமைப்படுத்தி அந்த அவர் கொடுத்த வாக்கால் பட்ட கடன் கடனை கடனை செலுத்த வேண்டும் என்று கொடுமைப்படுத்தும் போது சாட்டையால் அடிப்பார்கள். அடிப்பார் அந்த நட்சத்திரையர். அப்போ பயங்கரமாக இருக்கு. அந்த சாட்டை நுனிப்பட்டு ஹரிச்சந்திரனுடைய முதுகு, விழா எலும்பு எல்லாம் ரத்தம் கசியும். அப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் புரிவார்கள். அப்பொழுது அந்த பிராமண பெண்கள் சண்டாள பையன் இப்படி போட்டு அடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே நட்சத்திர ஐயரை அவர்களே ஏசுவார்கள். அப்பொழுது நான் என்னதுக்காக சொல்கிறேன்னா, இப்படி வந்து இந்த நாடக போட்டெல்லாம் ஒருத்தர் கூட இப்போ அதிகமாக எண்ணுனோம்னா நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. அப்போ ஆயிரக்கணக்கான பேர் நாடகம் பாட்டு கட்சி. நேற்று பா நேற்று பாட்டு கச்சேரி நடந்துச்சு. நாங்கள் ஒரு இரு சின்ன பையங்கள்லாம் ஒரு பத்து இருபது பேர் தான் இருந்தேன். முளைப்பாரியை கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போகிற பெண்களில் கொஞ்ச நேரம் இருங்க, நல்லா இருக்கு, பல நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் இருங்கம்மான்னு சொன்னாலும் நம்ம காற்றுல வாங்காமல் போகிறாங்க. கிராமத்தில் ஒரு திருவிழா நடக்குது, அது காசை செலவழித்து கிட்டத்தட்ட இந்த பத்து நாள் நிகழ்ச்சிக்கும் எப்படியும் பத்து லட்ச ரூபா, பதினஞ்சு லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா செலவழிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு கிராம மக்களோ பெண்களோ வந்து இருந்து அந்த நிகழ்ச்சியை கா பார்ப்பது இல்லை. ஆனால் அன்னைக்கு வந்து ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லிட்டு ஆடல் ஆடலுடன் பாடல்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அவுத்து போட்டு ஆடுறது மாதிரி ஆடுறாங்க. அதை பார்க்குறதுக்கு த ஒரு நூறு ஆயிரம் மோட்டர் பைக்காவது இருக்கும் போல தெரியுது. மூவாயிரம் நாலாயிரம் பேர் கூடியிருக்காங்க. அப்படி பார்த்து ரசிக்கிறாங்க அந்த இதை, அந்த ஆடலுடன் பாடல் நிகழ்ச்சியை. ஆனால் இப்படிப்பட்ட நாடகங்கள் நான் வந்து இந்த புராண புராணத்தை பற்றி நம்புறனோ நம்பலையோ, ஆனால் ஹரிச்சந்திர புராணம் என்பது உண்மை பேச வேண்டும். பிறன் தன் மனைவியை விட்டு பிறன்மணியை பிறன்மணி மனைவியை இச்சிக்காமல் இருக்க வேண்டும், பொய் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை ஹரிச்சந்திரன் எடுத்ததுனால ஒரு ஐயர் வந்து முனிவர் வந்து கேட்குறாரு. கேட்குறாருன்னா போயா நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, மட்டப்பாறையின் மேல் மதகரியை நிறுத்தி அதன் மேல் ஆங்காரமுள்ள குருடன் ஏறி அவன் கையில் வெள்ளி கவன் கொடுத்து மாணிக்க கையில் கல் பதித்து அதை ஓங்கி இழுத்து இழுத்தா எவ்வளவு உயரம் போகுமோ அவ்வளவு திரவியம் வேண்டுமென்னு கேட்குறான்.
இப்போ நம்ம ஒரு பத்து கலம் நெல்லையே குமிக்க முடியல. அவ்வளவு வில்லில் வந்து ஒரு குண்டை எரிஞ்சா எவ்வளோ தூரம் போக அவ்வளோ அவ்வளோ உயரத்துக்கு வந்து எப்படி நாணயங்களை திரவியங்களை குளிக்க முடியும் அப்படின்றலாம் நினைக்க தோன்றும். ஆனால் அவர் வந்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிறாருன்னா ஏமாற்றி அந்த நாடு நகரங்கள்லாம் அபகரிச்சுக்கிறேன். அப்போ போயா நான் இது மாதிரியா சொல்ல சொன்னலை அப்படின்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்திட்டு போகலாம். இருந்தாலும் பொய் பேசக்கூடாது, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கடன் பட்டாலும் நம்ம அந்த வாங்கின சொன்ன கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்து பொய் பேசக்கூடாதுன்னு எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து திருப்பி தன் மனைவி மகனையும் விற்று அதை வந்த பொருளை வந்து அந்த விஸ்வாமித்திரருக்கு செலுத்திட்டு அப்போ வந்து திருப்பி வந்து இவர் நட்சத்திரையர் அவர் தரகு கூலி கேட்கிறாரு. அதாவது உண்மை பேசுகிறவனுக்கு அந்த காலத்திலேயே அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு, பொய் பேசாதவனுக்கு அவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு அப்படின்றத இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிலைகளை அன்னைக்கே நமக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. உண்மை அதாவது ஏமாற்றி பேசுகிறவனுக்கு தான் காலம். போயா வந்து உனக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்ட்டு போனால் விஸ்வாமித்திரர் என்ன செய்வார்? நட்சத்திரையருக்கு தரகருக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னா என்ன செய்வார்? எதுக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விற்கணும், தண்ணியை விற்கணும்? இருந்தாலும் அந்த பொய் பேசக்கூடாது, உண்மையை பேச வேண்டும், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னதற்காக அவ்வளவு சிரமப்பட்டு அந்த கடனை அடைக்கிறாங்க. திருப்பி நாடு நகரத்தை அவன் பொய் பொய் பேசாமல் இருந்ததுனால நாடு நகரத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. அப்படிப்பட்ட கதையை மகாத்மா காந்தியே இந்த கதையை பார்த்துட்டு தான், இந்த நாடகத்தை பார்த்துட்டு தான் உண்மையை பேச வேண்டும், சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அவருடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நாடகத்தை எல்லாம் பார்க்கறதுக்கு மக்கள் வந்து கூட மாட்டேங்கிறாங்க அந்த காலத்தில் மாதிரி. இன்றைக்கெல்லாம் வந்து எல்லாரும் வந்திருப்பாங்க, வந்து முளைப்பாரியை கொண்டு கம்மாய்க்கில் கொண்டு அமுக்கின உடனே காரில் பறந்துட்டாங்க மக்களே. இப்போ முதல்ல நேரத்தெல்லாம் நல்லா இருந்தாங்க, வந்து இப்போ அந்த விழாவை கொண்டாடினாங்க, முளைப்பாரி எடுத்தாங்க, போனாங்க, ஊர்வலமாக போனாங்க, ரொம்ப ஜெய் ஜெயின்னு இருந்துச்சு சாயந்தரமெல்லாம். இப்போ ஒருத்தரும் நாடகம் பார்க்கறதுக்கு வர்ற வரக்கிறேன். கட்டிக்குளத்துலேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
அப்போ வந்து கட்டிக்குளத்தில் நாங்கள் டிக்கெட் நாடகம் நடத்தாலும் இங்கிட்ட இங்கேருந்து நாங்கள் அங்கே வருவோம்ல. செங்கமடாயிட்டு ராசு வந்து டிக்கெட் நாடகம் நடத்தும்போது இங்கேருந்து நாங்கள் அங்கே நாடகத்துக்கு வருவோம், அங்கேருந்து இங்கே நாடகத்துக்கு வருவாங்க. அப்போலாம் அவங்க கூட்டம் நிறைஞ்சு வலியும்ல. அப்போ அப்போ இருந்தது மாதிரி இப்போ இல்லைல்ல. கட்டிக்குளம் பெருங்கொண்ட ஊர், எப்படியும் பத்து இரநூறு பேராவது இருப்பாங்க பொம்பளை பிள்ளைங்க. ஆனால் இங்கே பூரா விவரமானவங்க, படித்தவங்க, வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு நிறையா வேலை இருக்குது, அதனால் ஓடி போயிடுறாங்க. அப்படிப்பட்ட நிலவரமும் இருக்கிறது. அதனால் வந்து இந்த கதை கதை வந்து புராணமோ நடந்ததோ நடக்காதோ, ஹரிச்சந்திரன் என்ற ஒரு அரசன் ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டான். இப்போலாம் ஒரே நாடு ஒரே இந்தியான்றாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே ஐம்பத்தஞ்சு அவன் நாடை உட்ப சேர்த்து ஐம்பத்தாறு தேசத்தை அவன் ஆண்டிருக்கான். அதுலேயும் திராவிடம் திராவிட நாடையும் சேர்த்து தான் ஆண்டிருக்கான். ஆனால் அதை வந்து இப்போ நம்ப மாட்டேங்கிறாங்க. அவர் நம்புகிறாங்களோ நம்பலையோ அதை நம்ம விட்டுருவோம். அப்படிப்பட்ட ஒரு கதை, கருத்துள்ள கதை உள்ள அந்த நாடகத்தை நமக்கு வந்து உண்மையே பேச வேண்டும், பொய் பேசக்கூடாது என்ற ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடிய நாடகத்தை இன்று நாம் அதுதான் அதுக்காகத்தான் வந்து இந்த காலத்துலேருந்து இருபது முந்நூறு வருஷமாக நம்ம நூறு இரநூறு வருஷமாக கொம்புக்காரந்தெல்லாம் நடத்திட்டு வந்திருக்காங்க பெரியவங்க. அந்த அந்த நாடகத்தை உள்ளூர்காரங்களே நடித்து அரங்கேற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த நாடகத்தை அதான் அவரெல்லாம் வந்து வீரவாகுக்கு நடித்தாருன்னா அப்படி இருக்கும். மாமா ராமகிருஷ்ணன் சந்திரமதி வேறு வேஷம் போட்டாருன்னா பொம்பளை கூட அப்படி நடிக்க மாட்டாங்க, பெண்கள் கூட அப்படி நடிக்க மாட்டாங்க. ஆண் ஒரு ஆம்பளை ஆளு பெண் வேஷம் போட்டு சந்திரமதி வேடத்தை நடித்தாருன்னா அப்படி நடக்கும். என் மாமா கோதண்டான் அவர் ஹரிச்சந்திர வேஷம் போட்டு கமுதி பக்கத்தில் வேப்பங்குளம் பக்கத்துலாம் போய் இந்த நாடகத்தை ஏழு நாள் நடத்துவாங்க. ஏழு நாள் அந்த ஊருக்காரங்க பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. அப்படிப்பட்ட நாடகம் இன்று நடைபெற இருக்கிறது. சிறந்த நடிகர்கள் எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்க தான். முல்லைக்குளம், கொரவைக்குளம், புளியங்குளம், கீழமேல்குடி, இப்படி ஊர்லேருந்து வந்த நடிகர்கள், கலை நிகழ்ச்சியில் இசை கலைஞர்கள் எல்லாருமே நம்ம சொந்தக்காரங்க. நல்லா இருந்து பார்த்து ரசித்து கடைசி வரைக்கும் இருந்து, இருக்கிறவங்கனாலும் கடைசி வரைக்கும் இருந்து பார்த்து கண்டு கழித்து செல்ல வேண்டும் என்று கிராமத்தின் சார்பில் உங்களை பல முறை கேட்டு கேட்டுக்கொண்டு இதோடு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். இனி நாடகம் ஆரம்பிக்கும். வணக்கம், நன்றி.
மறக்க முடியுமா தாக்கியாரை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா தாக்கியாரை மறக்க முடியுமா? மாநிலம் புகழும் மங்காத சிங்கத்தை, மாநிலம் புகழும் மங்காத சிங்கத்தை மறக்க முடியுமா? தாக்கியாரை மறக்க முடியுமா? தாண்டவன் பெற்றெடுத்த தங்க புதல்வனை, தாண்டவன் பெற்றெடுத்த தங்க புதல்வனை மறக்க முடியுமா? நம்மால் மறக்க முடியுமா? அரசியல் சிங்கத்தை அவர் அமைச்சராயிருந்த அரசியல் சிங்கத்தை மறக்க முடியுமா? நம்மால் மறக்க முடியுமா? மறக்க முடியுமா? தாக்கியாரை மறக்க முடியுமா?
அன்பார்ந்த பெரியவர்களே, இன்றைய தினம் இங்கு நடக்கக்கூடிய இந்த ஹரிச்சந்திர நாடகத்திற்கு ஹார்மோனியம் வாசிப்பவராக தம்பி வீராசாமி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமசிவாயபுரம் புறம் என்றால் ஹார்மோனியத்துக்கே ஃபேமஸான ஊர். அதாவது அண்ணன் அந்த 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 காலத்தில் அன்னை வரதராஜன் இருக்கும்போது இந்த மேடையில் அவர் உட்கார்ந்திருந்தாலே பொருத்தமாக இருக்கும். அப்புறம் இந்த ஆல்ரவுண்ட்லாம் இல்லை, தாளந்தேன். முகூர் முத்து ஹரிச்சந்திரன் வந்தாலும் சரி, சந்திரமதி வந்தாலும் சரி, அவர் தான் முதல்ல எடுத்து விடுவார் பாட்டை. அதுக்கு பின்னாடி தான் வர்றவங்க அவரை ஃபாலோ பண்ணி பாடுவாங்க. அது மாதிரி ஒரு பொருத்தமான அண்ணன் வரதராசனுடைய வாரிசு வீராசாமி தொடர்ந்து வருகிறார். ரொம்ப நாளாச்சு இந்த மேடைக்கு வந்து, இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய அந்த ஹார்மோனியம் வாசிப்பதை பாராட்டி கிராமத்தின் சார்பில் அவருக்கு பொன்னாடை போர்த்துகிறேன்.
எனக்கு பொன்னாடை போத்திய சித்தப்பா அவர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி அண்ணன் வரதராஜன் வந்து பெட்டி வாசிச்சாருன்னா பக்கத்தில் கல்லுமடை சின்னசாமி இருப்பார். ரெண்டு பேரும் ஜோடி. ஹார்மோனியத்துக்கு வரதராஜன், மேளத்திற்கு சின்னசாமி. அது மாதிரி இப்போ மேலே வாசிக்கிறதுக்கு மணிகண்டன் என்பவர் வந்திருக்கிறார், மேலவாத்திய கலைஞர். அவரும் வீராசாமியும் என் எஸ் வரதராஜனும் கல்லுமடை சின்னசாமி இருந்தது மாதிரி வீராசாமியும் மணிகண்டனும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பொன்னாடியை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
நாலூர் சினிமா.
பலவாத்திய புகழ் ஆல்ரவுண்டு ஜி காமாட்சி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் இந்த பொன்னாடியை அணிவிக்கின்றேன்.
சத்தியவான் சத்தியவான்
சத்திய சத்தியவான் நம்ம சந்திரன் மகன், தாமரை செல்வி மகன் மாற்றி போட்டிருக்காங்க.
சத்தியவானா சத்தியவான் புளியங்குளம் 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 மாத்திருக்கு மாத்திருக்கு மாத்திருக்கு
இப்படி
சொல்லணும்ல, முன்கூட்டி சொல்லணும். பேரை சொல்லி
தாளவாத்திய கலைஞர் முகூர் முத்துமாரி, நான் பக்கத்து ஊருக்கு முள்ளக்குளத்துக்காரரு. அவருடைய கலை வளர கிராமத்தின் சார்பில் அவரை பாராட்டி இந்த பொன்னாடியை அணிவிக்கின்றேன். எங்களுடைய ஆடி முளைப்பாரி திருநாள் ஆரம்ப நாளிலிருந்து இன்றைய வரைக்கும் இந்த பத்து நாளாக ராத்திரி பகலாக முழிச்சு எங்களுக்கு இந்த மைக் செட்டை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்த மினி செல்வம் ரேடியோஸுக்கு அவருடைய ஊழியர்களுக்கு அவர்களை பாராட்டி கிராமத்தின் சார்பில் இந்த பொன்னாடி அணிவிக்கின்றேன்.
நீ வர்றது.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கொம்புக்காரனேந்தல் கிராம பொதுமக்களுக்கு எமது நியூ செல்வம் ஒளிபெருக்கின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மின்வாரிய ஊழியர்கள், கிராம கிராம நிர்வாக அலுவலர், காவல்துறை நண்பர்கள் வந்திருந்தால் மேடைக்கு வந்து சிறப்பை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கிராம நிர்வாகம் நிர்வாகம்.